வணக்கம். இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்தியா டுடே அவர்களினுடைய மேகசினுக்காக ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் ஒரு முறை மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயர்ல தேசம் முழுவதும் மக்களினுடைய மனநிலைமை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இந்த வீடியோல நாம உத்தரப்பிரதேச மாநிலம் அந்த மக்களினுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்குது, இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் சரியா ஒரு வருடத்துல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. நானூத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது அந்த மாநிலம். ஸோ தற்பொழுது இரண்டாவது முறையா பாஜகவினுடைய அரசாங்கம் இருக்குது. இரண்டாவது முறையா முதல்வரா யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு. ஸோ உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த மட்டும் இல்ல, mayawati யினுடைய பகுஜன் சமாஜ், காங்கிரஸ் இவர்களெல்லாம் ஒரு காலத்துல ஆட்சி செஞ்சிருந்தாலும் தற்பொழுது சமாஜ்வாதி பார்ட்டி அண்ட் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முனை போட்டியா தான் இருக்குது. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா? லோக்சபா தேர்தல் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்வியை கேட்டாலும் மக்களினுடைய மனநிலைமை எந்த கட்சிக்கு ஆதரவா இருக்குது அப்படின்றத இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வழியா தெரிஞ்சுக்கலாம். ஸோ பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய அலையன்ஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும் என்டிஏ நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது லோக்சபா தேர்தலை விட இரண்டு சதவீதம் குறைவா இருக்குது. அதே நேரத்துல என்டிஏ லோக்சபா தேர்தலில் நாற்பத்தி நாலு சதவீத வாக்கை பெற்றிருக்கிறாங்க. அவர்கள் மூன்று சதவீத வாக்கை அதிகரிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது மொத்தமா இருக்கக்கூடிய எண்பது லோக்சபா தொகுதிகள்ல என்டிஏ நாற்பத்தி எட்டு தொகுதிகள்லையும் இந்திய அலையன்ஸ் முப்பத்தி ஒரு இடங்களையும் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே உல்டாவா வருது. லோக்சபா தேர்தலில் என்டிஏ முப்பத்தி ஆறு இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை அவர்கள் நாற்பத்தெட்டு இடத்துல வெற்றி பெறுவார்கள். கிட்டத்தட்ட பன்னெண்டு இடங்கள் அதிகமா பிடிக்கிறாங்க. அதே மாதிரி நாற்பத்தி மூன்று இடத்துல வெற்றி பெற்றிருந்த இந்திய அலையன்ஸ் இந்த முறை முப்பத்தி ஒரு இடங்கள், பன்னிரெண்டு இடங்களை இழக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு இடங்களை என்டிஏ அதிகமா கைப்பற்றுறாங்க லோக்சபா தேர்தலோட கம்பேர் பண்ணும் பொழுது. பன்னிரெண்டு இடங்களை இந்திய அலையன்ஸ் இழக்கிறார்கள் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே இந்திய அலையன்ஸ் ஓரளவு ஒரு நல்ல டஃப் கொடுக்கக்கூடிய அளவுல தான் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா இந்திய அலையன்ஸ் சமாஜ்வாதி பார்ட்டி தலைமையிலான கூட்டணியை விட பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பார்க்கலாம் உத்தரப்பிரதேசத்துல வரும் நாட்கள்ல யாருக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது, போட்டி எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.